எரு போடுறதெல்லாம் பாரு, உழைப்பாளி வேலை பார்க்குறாரு. விவசாயத்துக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
இந்த பீன்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி அடி உரம் எருவா சாணி எருவு கொடுத்தாத்தேன் நல்லா காப்பு நல்லா மகசூல் வரும்.
ம் ம் ம்
அதனால தான் இந்த அடி உரத்தை எங்கேருந்து கொண்டாடுறோம்னா திண்டுக்கல்லில் இருந்து மோட்டர் பிடிச்சி ஏற்றி கொண்டாந்து திருமலையில் கொண்டாந்து இறக்கி போடுறோம்.
ம் ம்
இப்படியெல்லாம் கஷ்டப்படுறோம். ஆனால் பீன்ஸு விலைவாசி விற்கும்போது ரொம்ப மலிவாக போயிடுது.
ம்
அதை சம்சாரிகளுக்கு அதை எடுத்து விலைவாசியை நிர்வாணம் பண்ணி விற்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ம்
அது ஒரு ஹெல்ப்பு, அரசாங்கம் ஹெல்ப் பண்ண மாட்டேங்குது. அப்படி இருக்குது விவசாயத்தில்.
ஆண்டா ஹரிசு மாறன்லாம் துரட்டிய பிடிங்கடா, வாங்கடா வாங்கடா.
என்ன பின்னாடி ஏற்றி வச்சுக்கிறியா?
ஆமாம்,
போதும், ஆஃப் பண்ணு. சரசு போடுறதோட அப்புறம்
என்ன அப்புறம் போடுறியே, ஒருக்கா போடுங்களே.
என் பேரன் பற்றியெல்லாம் கலாவட்டும், அப்புறம் எடுக்கலாம்.
இந்த வெட்டுறா பாரு. ஆ வெட்டுறா வெட்டுறா மாறனே.
எங்கே அவன் ஹரீஷே? ஹலோ, எப்படி?
கீழே விழுந்து எந்திரிச்சு வந்தாங்க.
ஏன்
ஏன்
அந்த மரத்துல ஏறி வந்தாங்க, அப்படியே கீழே விழுந்துட்டு கிடக்குறாங்க.
பூரா தின்றுப்பாங்க? ஒரே வேண்டியதுதான். வாடா, வந்து அள்ளி போடுறதுக்கு வாடா.
ரொம்ப சோறுறாரு இன்னைக்கு, ஒரு ரொம்ப சோர்ந்து வராரு மாமா.
மாறன் இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு, இங்கிட்டு பாரு.
வேலை மெதுவாக வாங்குங்க மாமா, வேலை மெதுவாக வாங்குங்க மாமா, ரொம்ப சோர்ந்து.
ஓய் ஏ அடே வேலை முடிச்சு தரிச்சு விட்டாரு. நீளக்காலை தூக்கிட்டு வராருன்னா குட்டை காலை தூக்கிட்டு வர்றேன்.
ஹரிசு இங்கே பாரு, ஹரிசு இங்கே பாரு, இங்கே அம்மாச்சி பாருடா. ஏய் ஆ வெட்டு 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 வெட்டு.
எங்களுக்கு முன்னாடி என்ன பண்ண போறீங்களோ என்னமோ நம்மளுக்கு எப்படி விவசாயம் பண்ணி எப்படி ஆள் வச்சுருக்காங்க.
சொரட்டியை கொடுங்களா, வெட்டுவா.